போனது போகட்டும் போடா, அதையே நினைத்திருந்தால் இதயத்தில் என்றும் வலிகள் தாண்டா. கரை சேர படகு, அதை கரை சேர்க்க துடுப்பு, இரண்டில் எது பிழை என்றாலும் நீ தண்ணீரில் தத்தளிப்பாய், கரை சேராமல் தவிப்பாய். மனமே, உன் இதயத்தில் வலிகளும் வற்றாது, கண்களில் கண்ணீரும் வற்றாது. மனமே, வானம் பூமி உனக்குத்தான், வீசும் காற்றும் உனக்குத்தான். மனிதா, இது சுதந்திர பூமிடா, வாழ்ந்து நீ காமிடா. வாழ்க்கை என்பது ஒரு முறை, அதில் வழுக்கி விழுவது பலமுறை. மண்ணில் விழுந்த விதைதான் முளைக்கும், மரமாக எழுந்தால்தான் பல பேருக்கு நிழலை கொடுக்கும். மனிதா, நீ விழும்போது சிரிப்பார்கள், நீ தடம் பதித்து திரும்ப எழும்போது வியப்பார்கள். உனக்கென்று ஒரு அடையாளம் இந்த பூமியில் நிலைக்கும் போது உன்னை உதாரணமாக எடுப்பார்கள்.